வணக்கம் மீன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று தனஸ்தானம் ஆகிய இரண்டாம் இடத்தில் பலம் பெறுவது பல்வேறு வகையில் அதிர்ஷ்டம் யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது எனவே டிசம்பர் இருபதாம் தேதி முதல் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியாக சனி பகவான் வலுவாக அமர்கிறாருங்க எனவே இந்த தருணத்தில் கவனத்துடன் இருக்க வேண்டும் முயலரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை என்றாலும் சார்ந்த விஷயத்தில் அதீத கவனமும் விழிப்புணர்வும் தேவைப்படுகிறது என்பதை சனி ஆனால் ராசியின் அதிபதி பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் இரண்டாம் இடம் ஆகிய தனஸ்தானத்தில் அக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக அமர்கிறாருங்க எனவே மீன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் யோகம் நிறைந்த ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் நதியான அதிபதியான குரு baha'wan பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே தோஷமற்றவரும் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர் தான் குரு பகவான் அதிலும் குறிப்பாக குருவின் பார்வையில் சுக்கரன் புதன் ஆகிய கிரகநிலைகள் பகை கிரகமாக இருந்தாலும் கூட புதன் சுக்ரனின் பார்வையில் குரு சம கிரகமாக பார்க்கப்படுகிறார் மற்ற கிரகநிலைகளின் பார்வையில் இருந்து பார்க்கும் போது குருவிற்கு பகை கிரகம் என்று எதுவும் கிடையாது குருவை பகை கிரகமாக எந்த கிரகமுமே பார்க்கவில்லை எனவேதான் நவ கிரகங்கள்ல மிகவும் முக்கியமானவராகவும் முழு இருக்கக்கூடிய குரு பகவானுடைய மாறுதலை ஏற்படுத்த போகிறாருங்க ஏனென்றால் பொதுவாகவே அதிசாரம் மற்றும் ஆகியவற்றால் பாதிக்கப்படாத கிரகமாக பார்க்கப்படக்கூடியவர் குரு பகவான் மட்டும்தான் அப்படிப்பட்டவர் மிக வலுவாக பானியல் அரசன் என்று சொல்லப்படுகிறார் மற்ற கிரக நிலைகளை விட அதீதமான நல்ல பண்புகளையும் ஒழுக்கம் நேர்மை வைராகியம் உயர்ந்த செயல்பாடுகள் அனைத்தையுமே மனித வாழ்வில் கொடுப்பதோடு மட்டுமல்லாது உயரிய செல்வத்தையும் அழுமை மிகுந்த அதிகாரத்தையும் கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக இருக்கிறார் அவர் மற்றவர்களுக்கு அபரிவிதமான துன்பங்களை விலக்கி நன்மையை கொடுக்கக்கூடிய மிகுந்த இரக்கம் கொண்ட கிரகமாகவும் செயல்படுகிறாருங்க அவர் வக்ரத்தில் சஞ்சரித்தது அவ்வளவு சிறப்பான நன்மை இல்லை அவர் வக்ரகதியில் இருந்து வக்ர நிவர்த்தி பெறுவது பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் குரு பகவானை பொறுத்தவரைக்கும் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் மிக அபரிவிதமாக கொட பாருங்க மனித வாழ்வில் எதிர்பார்க்கக்கூடிய செல்வ செழிப்புகள் வாய்ப்புகள் போன்ற அனைத்தையுமே நேர்வழியில் கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்பவர் தான் குரு பகவான் அப்படிப்பட்டவர் சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் போன்ற கிரக நிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன அதிலும் குறிப்பாக குருவின் நட்பு வீடான செவ்வாயின் மேசராசியில் வக்ர நிவர்த்தி பெற்று பலமாக அமர்வது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த மாறுதலாக பார்க்கப்படுதுங்க நீங்கள் எதிர்பாராத வகையில் முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுப்பார் ஏனென்றால் அன்பு மற்றும் அன்பாக பேசும் திறன் மற்றவர்களை மதிப்புடன் நடத்தும் என்பது உங்களுடைய வாழ்வில் போகிறது கல்வி தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக மிக சிறந்த மாறுதலும் மகத்தான முன்னேற்றமும் பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கணவன் மனைவிக்கிடையே அன்பு என்பது அதிகரிக்கும் நீங்கள் திட்டமிட்டதை விட நல்ல முன்னேற்ற மற்றும் வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை மட்டுமல்லாது குருவின் தனுசு ராசி மற்றும் மீனராசி பார்க்கப்படுகிறது அதே சமயம் கடகராசி அவரது உச்ச வீடாக பார்க்கப்படுதுங்க மகர ராசி நீச்ச வீடாக பார்க்கப்படுகிறது குரு வக்ர நிவர்த்தி பெற்று விரைவாக அனைத்து நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய மேசராசியில் வக்ர நிவர்த்தி பெறுகிறாருங்க இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார் அப்படிப்பட்ட குரு பகவானுடைய சுப பார்வை இந்த தருணத்தில் மிக அபரிவிதமாக சிம்மம் துலாம் மற்றும் தனுசு ஆகிய ராசிகளின் மீது பலவற்ற முறையில் கிடைக்கிறது எனவே பல்வேறு விதமான நன்மைகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாற்றப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் தற்போது டிசம்பர் மாதம் இருபதாம் தேதியில் இருந்து ஏப்ரல் மாதம் வரை மேசராசியில் சஞ்சரிக்கப் போகிறாரு நேருகதியில் திரும்பக்கூடிய குரு பகவான் சுபத்துவ பாதையில் பயணிப்பதால் நீங்கள் எதிர்பாராத நல்ல பல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்க போகிறார் குறிப்பாக ஒரு வருட காலம் ஒவ்வொரு நதியில் சங்கமமாகக்கூடிய குருவின் அமைப்பு மிகப்பெரிய அளவில் சிரமங்களை நீக்கி முன்னேற்றத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க அதிலும் இந்த ஆண்டு வக்ர நிவர்த்தி பெற்ற கங்கா நதியில் தேர்வதால் நிறைந்த நன்மை அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறதுங்க இது பல்வேறு வகையிலும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் வரை நிறைந்த நன்மைகளை அபரிவிதமாக கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் சஞ்சரிக்கப் போகிறாருங்க அது குருவின் நட்பு வீடாக பார்க்கப்படுகிறது எனவே இனி வரக்கூடிய தருணங்கள் மன நிறைவு பெறக்கூடிய வகையில் பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைக்க போகிறது தேவை இல்லாமல் பல்வேறு விதமான மாட்டி தவித்தவர்களுக்கு அவற்றில் இருந்து வெளிவருவது குடும்ப சூழ்நிலையும் மங்களகரமான நிகழ்வுகள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை நவக்கிரகங்களிலே மிக வலிமை வாய்ந்த குரு உறுதிப்படுத்துகிறார்கள் அதே சமயம் சனியும் கும்ப ராசியில் அமருகிறார் இந்த இரண்டு மாறுதலும் ஒரே தினமான டிசம்பர் இருபதாம் தேதி நடைபெறுகிறது மிக பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது எப்படி குருவின் அமைப்பு இருக்க மீன மீனராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க அவர் வக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானம் குடும்பஸ்தானம் ஸ்தானத்தில் அமர்வது பலம் பெறுவது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் மிக சிறந்த வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது அதிலும் குறிப்பாக அதிர்ஷ்ட புதையில் கிடைக்கக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கப் போகிறது குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும் பூர்வீக சொத்துக்கள் பாக பிரிவினை உள்ளிட்ட பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்பட்டு நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும் பொதுவாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கூடுதலாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது விவசாயம் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டபடி சிறப்பாக செய்து முடிக்க முடியும் தொழில்துறை வியாபாரத்துறையில் எதிர்பார்த்த கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது அனுமதி உள்ளிட்ட அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களும் மிக எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது தொழில் துவங்குவதற்கான வாய்ப்பும் தொழிலை விரிவுபடுத்துவது போன்ற பணிகளையும் மிக சிறப்பாக செய்து முடிக்கலாம் பல்வேறு வகையில் வில்லங்கமாக இருந்த பல விஷயங்கள் உங்களை விட்டு விலகுகிறது விவசாயம் சார்ந்த பணிகளில் புதிய நிலம் வீடு விவசாய உபகரணங்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு பல்வேறு விதமான தடைபட்ட காரியங்கள் கவலையை அளித்த நிலையில் நிச்சயமாக நல்லதொரு கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உங்களை விட்டு விலகுங்க வீண் அலைச்சல்கள் குறைகிறது இல்லத்தில் பல நல்ல சுப நிகழ்வுகள் நடைபெறும் பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும் இரண்டாம் இடம் ஆகிய தனஸ்தானத்தில் ராசியின் அதிபதி வகர நிவர்த்தி பெறுவதால் பெண்மணியின் பெயரில் சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக மீன ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதம் இருந்து தினத்தில் அருகாமையில் உள்ள குருபகவான் ஆலயம் அல்லது நவக்கிரக ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை